ஆன்மீகவாதின்றது வந்து சோறு போடுறதால ஆன்மீகவாதி கிடையாது. சாமி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதால ஆன்மீகவாதி கிடையாது. ஒவ்வொரு கோயில் கோயிலாக போய் கும்பிட்டு வர்றதால ஆன்மீகவாதி கிடையாது. உன்னை எப்போ நீ தேடுறியோ அப்பதான் ஆன்மீகவாதி. இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ண உடம்ப மட்டும் பார்ப்பாங்க. நான் இந்த மாதிரி அழகாக்கிறேன், நான் அசிங்கமாக்கிறேன், இப்படி இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் உனக்குள்ள ஒரு உயிர்னு உனக்கு தெரியுமா? அதை பற்றி எங்கேயும் உணர்ந்துருக்கீங்களா? ஆனால் அது உள்ள பொசுக்குன்னு வெளியே போயிட்டா என்ன ஆகும்? நீ வந்து எந்த இடத்துல ஒன்று விட்டு போயிடுதோ அந்த பொத்துன்னு கீழே விழுந்து போயிடுவேன். அப்போ இந்த உடலுக்கு என்ன வித்தியாசம் என்ன? ஆனால் உடலை பற்றி உங்களுக்கு தெரியும். கண் இங்கே இருக்குது, மூக்கு இங்கே இருக்குது, வாய் இங்கே இருக்குது, காது இங்கே இருக்குது, கை கால் இருக்குது, எல்லாம் சொல்லுவேன். உயிர் எங்க இருக்குது எப்படி சொல்லுவேன்?
சொல்ல முடியாது.
ஆனால் இதில் போனீங்கன்னா சொல்லுவேன். அந்த உயிரை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஆன்மீகவாதி.
ம்.
ஆன்மீகவாதி என்றது யாரு? அந்த உயிரை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஆன்மீகவாதி.
ம்.
மொத்தம் வெளியில சுத்துறதெல்லாம் வந்து பக்தி. அது வந்து சாதாரண விஷயம் தான்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் ஆன்மீகவாதி கிடையாது. பக்தியில் போனால் எல்லாம் பண்ணலாம். ஆன்மீகத்தில் போகும்போது ஒவ்வொன்றா இழந்துருவேன். உங்கள் மனசுல இருக்கிற ஆள் இப்போ முதல்ல ஒரு சேத்துல போய் பொத்துரு விழுந்துட்டேன். எழுந்து வந்த சேத்து கழுவுனா தண்ணின்னு ஒன்று வேணும் இல்லை? அந்த தண்ணி தான் இந்த உபதேசம். ஒன்று ஒன்று ஒன்றுமா சுத்தமாக கழுவி சுத்தம் பண்ணும்.
ம்.
சுத்த பொருளாக அது பிறக்கிற குழந்தை, இப்போ உங்கள் குழந்தைக்குது, அதுக்கு என்ன தெரியுமா? சோதிச்சு பாருங்க. ஆனால் நீ பலான்னு நாலு அடிச்சுனா கூட வாங்கி நான் அப்பான்னு கூட வரும்.
ம்.
உங்க வீட்டுக்கார பட்டு நாலு சாப்பிட்டு இருந்தாலும் அம்மான்னு போகும்.
ம்.
ஆனால் நீ உங்க வீட்டுல சண்டை போட்டா என்ன நீ அடிச்சிட்டியா ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்க.
ம்.